அப்படின்னு நீங்க ஆலோசனை சொன்னா இன்னும் நல்லா இருக்கும் செஞ்சுட்டு அவங்க ஒரு பெரிய டிரஸ்ட் வச்சிருக்காங்க பட்டியலின மக்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்காங்க எல்லாருக்குமே தெரியும் ஆக என்றே ஒரு அல்வாவை வந்து வேற மாதிரி அரசியல் கிண்ட கிண்டலாக கிண்டி கொண்டிருக்கிறார் என்ன ஒன்று சொல்றார் இப்போ அண்ணன் துரைமுருகன் காவிரி இந்தியில வாங்க போன போயிட்டு சொல்றா அவரு இந்தியில பேசுறாரு அமைச்சர் இந்தியில் பேசுகிறார் இணையமைச்சர் இந்தியில் பேசுகிறார் எனக்கு ஒண்ணுமே புரியல ஆனால் இதுக்காக தான் நாங்க சொன்னோம் என் தாய் தமிழை எதுவும் அழித்து விட முடியாது அதே நேரத்தில் இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதில் தாய் தமிழ் பெருமை அடையுமே தவிர சிறுமை அடையாது என்பதை தான் நாங்கள் சொல்லிக்கொண்டே அந்த அமர் பிரசாத் ரெட்டி அவரின் கனெக்டிங் நூற்றி கோடி மக்களின் இணைப்பு அதான் புத்தகம் அமர் பிரசாத் ரெட்டி ஒன்று சொன்னார் நான் தான் அவரை கட்சியில் சேர்த்தேன் அப்படின்னு நான் இன்னொரு பெரிய பிரச்சனையில அவரை மாட்டி விட்டேன் மிகப்பெரிய பிரச்சனை வெளியே வரவே முடியாத பிரச்சனை அவர் கல்யாணத்தை நான் தான் நடத்தி வச்சேன் ஆந்திரால சூலூர் என்ற இடத்திற்கு சூலூர் பேட்டையில சென்று அவர் செங்காலம்மன் கோயிலுக்கு போய் திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த பாஸ்கர் லோகநாதன் போன்றவர்கள்லாம் என் கூட வந்திருந்தாங்க ஆக தான் சொல்றேன் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை வெளியே வர முடியாத பிரச்சனைகள் மாட்டி விட்டதும் நான் தான் ஏன்னா நீங்க எவ்வளவோ பிரச்சனையில் மாட்டிருக்கீங்கன்னு சொல் பல பேர் சொல்றாங்க அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை இதுதான் பெரிய பிரச்சனை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதனால் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பான தம்பி இங்கே அவர் சொன்னதை போல ஒரு நல்ல ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்தினார் அதை பார்த்து விட்டு இப்படிப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் கட்சியில் சேர வேண்டும் என்று சேர்த்து அது மட்டும் இல்லை ஜல்லிக்கட்டிலும் அவர் சிறப்பாக பணியாற்றினார் ஜல்லிக்கட்டிற்காக இன்னைக்கு ஜல்லிக்கட்டீர் நாங்கள் தான் கொண்டு வந்தோம் பல பேர் கிளைம் பண்ணாலும் பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்த அந்த முயற்சியினால் ஒரே நேரத்தில் நான்கு அமைச்சர்களிடம் கையெழுத்து வாங்கி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடந்தே ஆக வேண்டும் என்று முயற்சி செய்ததால் தான் ஜல்லிக்கட்டு நடந்தது இது தனிப்பட்ட முறையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதற்கான முயற்சியை மேற்கொண்டால் அதற்கொண்டார்கள் அதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி முயற்சியை மேற்கொண்டது அதற்கு பல பேர் ஒத்துழைப்பு நல்கினார்கள் அதில் அமர் பிரசாத் நேரத்தில் ஜல்லிக்கட்டை சார்ந்தவர்கள் எல்லாம் இணைக்கும் ஒரு பணியை செய்து ஒரே நேரத்தில் ஜல்லிக்கட்டு வேண்டும் என்று சொன்னவர்கள் ஒரு ஐம்பது பேரை ஒரே நேரத்தில் நாங்கள் விமானத்தில் அழைத்து சென்று அங்கே கோரிக்கை வைத்து ஒரே நாளில் ஒரே நாளில் நான்கு அமைச்சர்களிடம் அனுமதி பெற்று மரியாதைக்குரிய பாரத பிரதமரிடம் அந்த கோப்பு போய் அன்றே அனுமதி வாங்கி கொடுத்தோம் ஆக எப்பொழுதுமே நாம் ஒன்று செய்வோம் ஆனால் பாராட்டு வாங்கி கொள்வது வேறுவர்களாக இருக்கும் அதே தான் இந்த மாநிலத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது அதை நான் இங்கே அமர் பிரசாத் ரெட்டியின் அந்த அவர்களின் திறமையை நான் இங்கே சொல்லி ஆக வேண்டும் இன்னொன்று அவர் எழுதியிருக்கின்ற புத்தகம் இந்த புத்தகத்தில் எனக்கு தலைப்பு ரொம்ப பிடித்திருக்கிறது ஏன்னா கனெக்ட் ரொம்ப முக்கியம் எது எப்படி இருந்தாலும் தனித்தனியாக விட கனெக்ட் ரொம்ப முடிக்கும் நூற்றி நாற்பது கோடி மக்களிடம் இணைப்பாளர்களாக இணைப்பாளராக நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அவர் தலைப்பு பார்த்தீங்கன்னா பத்து தலைப்புகளில் அவர் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார் எழுதிருக்கிறார்கள் அந்த தம்பியும் எழுதியிருக்கிறார் ஆக இதில் வந்து எனக்கு சில தலைப்புகள் ரொம்ப பிடிச்சிருந்தது என்னென்னா ஹெல்தி இண்டியா ஹெல்த் ஃபார் ஆல் ஹெல்தி இந்தியா ஹோப் ஃபார் ஆல் எல்லோருக்கும் நம்பிக்கை கொடுக்கிறார்கள் அதாவது ஒரு சிரிஞ்ச ஒரு தடுப்பூசியில் இந்த நாட்டின் முழுமையான நம்பிக்கையும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொண்டு வந்தார்கள் என்பது மிக முக்கியம் இல்லை சொல்கிறதுக்கு முன்னால் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னால் தம்பி அண்ணாமலை எனக்கு கொஞ்சம் ஒரு ஸ்வீட் கொடுத்தார் அது என்ன ஸ்வீட்னா அல்வா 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 கொடுத்தாரு ஆனா அது நேர்மறையான அல்வா தான் ராகுல் காந்தி சொல்ற மாதிரி அல்வா கிடையாது எல்லாம் உழைப்பாளியர்கள் கிண்டி அல்வா தான் ஆக பட்ஜெட்டுக்கு முன்னாலேயும் அப்படிதான் அல்வா கிண்டப்படுகிறது நாம இப்ப கிண்டப்படல இதே அல்வாவை காங்கிரஸ்காரங்களும் கிண்ணாங்க ஆனா ஏதோ பிஜேபி கிண்ணா மாதிரியும் அதுல இருபது பேர்ல தாழ்த்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள்லாம் இல்லை அப்படின்னு இன்னொரு அல்வாவை அவர் கிண்டி இருக்கார் ஆனா நாங்க அல்வா சாப்பிட்டுட்டு இது இனிப்புக்கான ஒரு குறியீடு என்பதை நாங்கள் எடுத்துக்கொண்டு அது மட்டும் இல்லை இன்னைக்கு வந்து ஒரு அல்வா என்பது ஒரு இனிப்பின் குறியீடு என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளாமல் ராகுல் காந்தி போன்றவர்கள் எதிரதான் பாலிடிக்ஸ் போனும் இல்லாம அல்வாலையும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எந்த அளவிற்கு அவர்கள் தரம் தாழ்ந்து இறங்கி இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஆக அவர்களை எதிர்கொள்ளும் உயர்ந்த மனிதராக மோடி அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை தான் அமர் பிரசாத் ரெடி எடுத்து சொல்லியிருக்கிறார் அதில் ராகுல் காந்தி சொல்கிற அமர் பிரசாத் ரெட்டி கூட இதில் எழுதியிருக்கிறார் இல்லை பத்து தலைப்புகளை எழுதியிருக்க முதல் ஸ்வச் பாரத்தில் ஆரம்பித்து கடைசியில் வந்து நார்த் ஈஸ்ட் டெவலப்மெண்ட் வரைக்கும் கொண்டு போயிருக்கார் இதில் நான் ஒரு மருத்துவரை எடுத்துக்கொள்வது ஹெல்த் ஃபார் ஆல் அண்ட் ஹோப் ஃபார் ஆல் அந்த சப்ஜெக்டை எடுத்துக்கலாம் அப்படின்றதான் ஏன்னா இன்னும் மாநில தலைவர் சிறப்பாக பேச இருக்கிறார்கள் அதனால் நான் எல்லா சப்ஜெக்டையும் நான் எடுக்க வேண்டாம்னு இருக்கிறேன் ஆனால் அந்த அல்வாயை பொறுத்த மட்டும் அது இனிப்பு என்பதையும் தாண்டி நீங்கள் இவர்களெல்லாம் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்கள் இவர்களெல்லாம் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் எழுபத்தி மூணு சதவீதத்திற்கு மேலே இருக்கிறாங்க அதனால் அவர்களை வச்சு ஏன் கிண்டலை அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்கேன் ஒரு சின்ன ஆலோசனை சொல்கிறேன் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் தலைவர் அண்ணன் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு நீங்கள் துணை முதலமைச்சர் போட தான் இருக்கீங்க போல இருக்கு அதனால் இந்த பிரிவில் யாரையாவது போடுங்க அப்படின்னு நீங்கள் ஆலோசனை சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும் ஆக நீங்கள் செய்கிறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அவங்க ஒரு பெரிய ட்ரஸ்ட் வச்சுருக்காங்க அதில் எவ்வளவு பட்டியலின மக்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் எல்லாருக்குமே தெரியும் ஆக வேண்டும் என்றே ஒரு அல்வாவை வந்து வேற மாதிரி அரசியல் கிண்ட கிண்டலாக கிண்டி கொண்டு இருக்கிறார் என்ன ஒன்று சொல்கிறார் அதில் ஏன் அமர் பிரசாத் ரெட்டி அப்படி சொன்னேன்னா இவர் கரோனா காலத்தில் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் எப்படி இந்த சுகாதாரத்தை முன்னெடுத்து சென்றார்கள் என்பதை நான் அனுபவித்து அனுபவித்து அவரை நன்றியுணர்வோடு பாராட்டுவது உண்டு நான் துணைநிலை ஆளுநராக இருக்கேன் இரவு பதினோரு மணிக்கு பிஎம்ஓ ஆஃபீஸில் இருந்து ஃபோன் வரும் ஃபோன் வந்து என்ன கேட்பாங்கன்னா டெத் ரேட் எவ்வளோ வேக்சின் எவ்வளோ போட்டிருக்கீங்க நாம ஒன்று சொன்னால் அவர் கையில் ரிப்போர்ட் வச்சிருப்பார் பாண்டிச்சேரியில் இப்படி இருக்கேனாலும் நான் கடகடன்னு சொல்லிடுவேன் நம்ம மாற்றி சொல்லவே முடியாது அந்த அளவிற்கு அதை அவர் சொல்வார் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன் நம்ம இன்னைக்கு பாரத பிரதமர் ராகுல் காந்தி சொல்கிறார் நீங்கள் எல்லாம் இது லைட்டு காமிக்க சொன்னீங்க காமிச்சோம் பாத்திரத்தை அடிக்க சொன்னீங்க அடித்தோம் அது அடிக்க சொன்னது பிரதமருக்காக அல்ல கரோனாவை அடிப்பதற்காக மக்களை பாதுகாப்பதற்காக அடிக்க சொன்னது உங்களுக்கு அது கிண்டலாக இருக்கு ஆனால் உலக சுகாதார மையம் என்ன சொல்கிறது என்றால் இதை மாதிரி மணி அடித்து மக்களை வீட்டிற்குள் அமர வைத்ததனால் பாரத தேசத்தில் நாற்பத்தி ஐந்து லட்சம் இறப்புகள் தடுக்கப்பட்டது என்று உலக சுகாதார உங்களுக்கான அந்த மணி அடிச்சது அவ்வளவு கேவலமா கிண்டலா இருக்கு ஆனா நீங்க இருந்தா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க நீங்க மக்களையும் பாதுகாத்திருக்க மாட்டீங்க உங்களையும் பாதுகாத்திருக்க மாட்டீர்கள் இன்று இந்த பாரத தேசத்தில் அனைவரும் ஆரோக்கியமாக உலா வருகிறோம் என்றால் அதற்கு பாரத பிரதமர் கொடுத்த தடுப்பூசி தான் காரணம் என்பதை தெளிவாக எல்லாரும் தான் அன்னைக்கு இதே ராகுல் காந்தி கூட ஆரோக்கியமா இருக்காருனா அதுக்கு நாம கொடுத்த தடுப்பூசி தான் ஒரு பேண்டமிக் ஆரம்பிச்சு பதினோரே மாசத்துக்குள்ள ஒரு தடுப்பூசி உலகத்திலேயே எந்த நாட்டிலும் தயாரிக்கப்படவில்லை பாரத தேசத்தில் தயாரிக்கப்பட்டது என்பதை நாம் பாரத பிரதமருக்கு நன்றி உணர்ச்சியோடு சொல்றேன் அவர் சொல்றாரு அமர் பிரசாத் ரெட்டி சொல்றாரு அந்த தம்பி சொல்றாரு என்ன சொல்றாங்கன்னா இருநூற்றி இருபது கோடி டோசஸ் கொடுக்கப்பட்டது அதில் ஃபர்ஸ்ட் டோஸ் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இரண்டாவது டோஸ் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் அந்த இம்யூனிட்டி தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் மறுபடியும் கொரோனா வந்தா கூட பாரத தேசத்தின் பக்கத்தில் கூட கொரோனா வராததற்கு காரணம் நாம் எடுத்துக்கொண்ட அந்த தடுப்பூசி ருபல்லா தடுப்பூசி இந்திய பாரத தேசத்துக்கு வருவதற்கு முப்பது ஆண்டுகளானது ஆனது தடுப்பூசி இந்த பாரத தேசத்திற்கு வருவதற்கு நாற்பது ஆண்டுகளானது ஆனது டிபியின் தடுப்பூசி இந்த பாரத தேசத்திற்கு வந்ததற்கு இருபத்தி ஏழு ஆண்டுகள் உலகம் முழுதான் தனக்கு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற நாடுகளுக்கு கொடுப்பார்கள் அதாவது ஹோப்பினை சிரிஞ்சுன்னு மிக அழகாக சொல்லியிருக்கிறார் ஒரு ஊசியில் எனது நம்பிக்கை இருக்கிறது ஆக அந்த வார்த்தை உண்மையிலேயே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை முழுவதுமாக முன்னிறுத்துகிறது ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கனெக்ட் என்பது ரொம்ப முக்கியம் அந்த கனெக்ட் ஏன்னா தொப்புள் கொடி உறவு என்று தான் நம்ம சொல்லுவோம் இங்கே நான் ஒன்று நினச்சி அதே மாநில தலைவரும் சொன்னாங்க ஏன்னா நான் வந்து அவர் சொன்னார் புத்தகம் எழுதி இவர்கள் கஷ்டத்தை விட இது வெளியிடுறதுல தான் கஷ்டம் அப்படின்னாரு நான் கைன காலஜிஸ்ட் என்ற முறையில் நான் உன்னை நினைச்சேன் என் காதில் தம்பி சொன்னதும் காதில் விழுந்தது டெலிவரி தான் கஷ்டம் குழந்தை வயிற்றுல இருக்கிறத விட பிரசவம் இல்லாம நார்மல் டெலிவரியில வெளியே வர்றதா கஷ்டம் ஆக இன்னைக்கு ஒரு நல்ல குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறீர்கள் என்ற வகையில் அது எனக்கு மகிழ்ச்சி ஏன்னா புத்தகம் நிறைய எழுதணும் அமர் பிரசாத் போன்ற இளைஞர்களெல்லாம் இன்னும் நிறைய புத்தகங்கள் எழுதணும் ஏன்னா நமக்கு திராவிட இயக்கங்களை பார்த்தீர்கள் அவங்க கூட்டத்துக்கு போறதுக்கு முன்னாலே அவங்க எல்லாம் பரப்பி வச்சிருப்பாங்க பாதி பேசி மக்களை ஏமாத்துனாங்க அப்புறம் எழுதி ஏமாத்துனாங்க ஒட்டு பேசியும் எழுதியும் தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டே இருந்தார்கள் ஆக அந்த ஏமாற்றத்தை மாற்றமாக நாம் கொண்டு வர வேண்டும் என்றால் நாமும் நிறைய எழுத வேண்டும் அவங்கள மாதிரி பொய் எழுத வேண்டாம் உண்மையில் நாம் சொல்வதை செய்வதை எழுதினாலே நமக்கு மக்கள் வாக்களிப்பார்கள் ஏமாற்றம் தெரிய ஏமாற்றம் தெரிய சொல்ல மாற்றம் தெரிந்தால் போதும் நான் சொல்கிறேன் அது அண்ணனோட கொள்கையாக இருக்கலாம் அதனால் நாங்கள் கொஞ்சம் மெதுவாகவே தான் பண்ணுவோம் ஆனால் கூட மாற்றத்தை ஒரு ஆரோக்கியமாக கொண்டு வருவோம் என்று சொல்லி நல்ல நல்ல அதாவது எனக்கு நான் மருத்துவ திட்டம் என்று சொல்லும் பொழுது த ஜன் ஔஷத் என்ற மக்கள் மருந்தகத்தை நான் வணங்குகிறேன் ஏன்னா நான் ஒரு முறை நோயாளிகளை பார்க்க போய்கிட்டு இருக்கேன் இப்போ ப்ராக்டிஸ் பண்றதுல ப்ராக்டிஸ் பண்ணும்போது நோயாளிகளை பார்க்கும்போது ஒரு நோயாளி ரொம்ப கவலையா இருந்தார் எங்க இவ்வளோ கவலையா இருக்கீங்க என்ன ஆகுமோன்னு கவலைப்படாதுங்கன்னு சொன்னேன் அதுக்கு அந்த நோயாளி சொன்னார் என்ன ஆகுமோன்னு கவலைப்படலை டாக்டர் எவ்வளோ ஆகுமோன்னா எனக்கு கவலையா இருக்குதுன்னு சொன்னேன் ஆக அப்படி இல்லாம ஐயாயிரம் ரூபாயில வந்து ஷபீர்ன்னு ஒரு சிறுபான்மை சகோதரர் சொன்னதை கோட் பண்ணியிருக்கிறாரு நம்ம அமர் என்னன்னா அது நானே பாண்டிச்சேரியில அந்த திட்டத்தை மேற்கொண்டு வரும்போது எவ்வளவு பேர் அதில் பலன் அடைந்தார்கள் என்று நான் சொல்லியிருக்கிறேன் ஐயாயிரம் ரூபாய் எனக்கு ஆய் கொண்டு இருந்தது ஜன்னௌஷத்தில் மருந்து வாங்கினதுக்கப்புறம் எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் மாதத்திற்கு ஆகிறது ஆக நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதுக்கு மேலே வந்து மூவாயிரத்து ஐநூறு ரூபாயை நான் மிச்சப்படுத்தி நான் வந்து என்ன செய்கிறேன்னா அதிலிருந்து நான் வந்து சத்துள்ள பழங்கள் வாங்குகிறேன் நல்லதை வாங்குகிறேன் அப்படின்னு அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார் ஆக இந்த புத்தகம் நிச்சயமாக பலன் தரும் நமக்கு நிச்சயமாக தாமரையை மலர வைப்பதற்கு இதற்கு பயன் தரும் அதனால் நல்லதொரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இன்னும் பல புத்தகங்களை நீங்கள் எழுத வேண்டும் என்று கேட்டு எதிர்ப்பு அரசியலும் எதிர்மறை அரசியலும் அதிகமாக கொண்டே போகிறது அது மாநில அரசியல் இருந்தாலும் சரி அகில பாரதோ அண்ணன் துரைமுருகன் காவிரி நீரை வாங்க போன போய்ட்டு சொல்கிறார் அவரும் இந்தியில் பேசுகிறாரு அமைச்சரும் இந்தியில் பேசுகிறார் இணையமைச்சரும் இந்தியில் பேசுகிறார் எனக்கு ஒன்றுமே புரியலன்னு ஆனா இதுக்காக தான் நாங்க சொன்னோம் என் தாய் தமிழை எதுவும் அழித்து விட முடியாது அதே நேரத்தில் இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதில் தாய் தமிழ் பெருமை அடையுமே தவிர சிறுமை அடையாது என்பதை தான் நாங்க சொல்லிக்கொண்டே அந்த கும்முடி பூண்டிய தாண்டுனா அண்ணன் துரைமுருகனை அடையாளம் தெரியாது அவர் அமைச்சரையும் அடையாளம் தெரியாது அதனால தான் நாம சொல்றோம் பறந்து பட்ட என்பியா இருந்தா ஒத்துக்கொள்ளுங்க நீட்டா இருந்தா நல்லதை இந்த நாட்டிற்கு சொல்லும்போது அதை ஒற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நல்ல புத்தகத்தை வெளியிட்ட தம்பி அமர் பிரசாத் ரெட்டிக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ கைகள் உயர்கிறதோ இல்லையோ இலைகள் துளிர்கிறதோ இல்லையோ தாமரை மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாமரை மலர்ந்தே தீரும் நன்றி வணக்கம் ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ் அட்பாலி கட்னை